சென்னை நெற்குன்றத்தில் RJ கராத்தே அகாடமி மற்றும் பிட்னஸ் சென்டர் எனும் புதிய தற்காப்பு கலை பயிற்சி மையத்தின் துவக்க விழா நடைபெற்றது. தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் மாநில தலைவர் நாகராஜன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த கராத்தே பயிற்சி மையத்தின் துவக்க விழாவில் பயிற்சி மையத்தின் உரிமையாளர் ஆசான் ஆன்ட்ரு ஜோசப் அவர்கள் தற்காப்பு கலைகள் பயில்வதின் அவசியம் குறித்து தற்போதைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்துக் கூறி கராத்தே பயிற்சிகளின் செயல்முறைகள் மற்றும் விளக்கங்களை மாணவர்களிடம் செய்து காட்டினார். மேலும் இந்த கராத்தே பயிற்சி மையத்தின் துவக்க விழாவில் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் நிர்வாகிகள் சுவன், மைக்கேல் ரவிச்சந்திரன், கணேஷ், முரளிதரன், வினோத்குமார், பரசுராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பயிற்சியாளர் ஆன்ட்ரு ஜோசப்பிற்கு வாழ்த்து தெரிவித்தனர். இறுதியாக பயிற்சி மையத்தின் துவக்க விழா நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் டாக்டர் ராஜா அவர்கள் நன்றி தெரிவித்து உரையாற்றினார்.
வணக்கம், என் பெயர் ஆண்ட்ரு ஜோசப். நான் வந்து கராத்தே மாஸ்டர். நெற்குன்றம் லக்ஷ்மி கல்யாண மண்டபத்தில் வந்து அந்த தெருக்குள்ளே வந்து சென்ட் மேரிஸ் நசரியன் பிரைமரி ஸ்கூலில் வந்து கராத்தே வகுப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். சரியாக வந்து திங்கள், புதன், வெள்ளி இந்த 3 நாட்களும் வந்து கராத்தே நடைபெறும். காலையிலும் மாலையிலும் நடைபெறும். 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் காலையிலையும், ஈவினிங் வந்து 6 to 7 வந்து மாலையிலையும் நடைபெறுது. யாராச்சும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் வந்து கராத்தே கிளாஸுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். வந்து கராத்தே வந்து சரியாக வந்து 10 வருஷமாக வந்து கராத்தே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து இது வரைக்கும் வந்து ஏகப்பட்ட போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கேன். இப்போ நம்ம தமிழ்நாடுக்குள்ளே வந்து அரௌண்ட் ஒரு 10 to 15 tournament வந்து தமிழ்நாடுக்குள்ளேயே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். தமிழ்நாடுக்குள்ளே சேலம், புதுச்சேரி, பாண்டிச்சேரி எல்லா ஏரியாலையும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இது ஆல் இண்டியா லெவலில் வந்து யூனிவர்சிட்டி கேம்ஸ் வந்து நம்ம மத்திய பிரதேசில் நடைபெற்றது. அந்த மத்திய பிரதேஷ்லையும் வந்து நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து டெல்லி லெவலில் வந்து காம்படிஷன் நடைபெற்றதில் வந்து இந்தியாவுக்காக வந்து ப்ளே பண்ணி வந்து சில்வர் மெடலும் வந்து பிரான்ஸ் மெடலும் வந்து வின் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுவும் வந்து கரெக்டாக ஃபைனல்ஸில் வந்து உஸ்பெகிஸ்தான் நாட்டுக்காரனோட வென்றிருக்கிறேன். அதுக்கப்புறமாக வந்து இந்த கராத்தே வகுப்பில் வந்து யார் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்களோ அவங்களாம் வந்து கரெக்டாக வந்து நெற்குன்றம் பகுதி அருகில் இருந்தீர்கள்லாம் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். வந்து கராத்தே கிளாஸ் வந்து கரெக்டாக வந்து சென்ட் மேரி ஸ்கூலில் வந்து நடைபெறும். நான் வந்து 10 வருஷமாக வந்து கராத்தே வந்து படிச்சுட்டு இருக்கேன். படித்து வந்து இப்போ தான் வந்து கராத்தே வந்து நான் வந்து இப்போ நிறைய பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து RJ கராத்தே அகாடமி வந்து நெற்குன்றத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் வந்து பிளாக் பெல்ட் டான் 2 வரைக்கும் வந்து கராத்தேல வந்து முடிச்சிருக்கேன்.